ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திரு தோணிபுரம். திருச்சிற்றம்பலம். கரும்பமர் வில்லியைக் காய்ந்து காதல் காரிகை மாட்டு அருளி, அரும்பமர் கொங்கை ஓர்பால் மகிழ்ந்த அற்புதன் செப்பு அரிதால், பெரும்பகலே வந்து என் பெண்மை கொண்டு பேர்ந்தவர் சேர்ந்த இடம், சுரும்பமர் சோலைகள் சூழ்ந்த செம்மை தோணிபுரம் தானே. கொங்குயல் பூங்குழல் கொவ்வை செவ்வாய் கோமள மாது உமையாள், பங்கு இயலும் திருமேனி எங்கும் பால்வெண்ணெய் நீறு அணிந்து, சங்கியல் வெல்வளை சோர வந்து என் சாயல் கொண்டார் தமது ஊர், துங்கியல் மாளிகை சூழ்ந்த செம்மை தோணிபுரம் தானே. மத்தக் களிற்று உரி போர்க்கக் கண்டு மாதுமை பேதுறலும், சித்தம் தெளிய நின்று ஆடி ஏறு ஊர் தீவண்ணர் சில்பளிக்கு என்று, ஒத்தபடி வந்து என் உள்ளம் கொண்ட ஒருவர்க்கு இடம் போலும், துத்தம் நல் இன்னிசை வண்டு பாடும் தோணிபுரம் தானே. வள்ளல் இருந்த மலையதனை வலம் செய்தல் வாய்மை என, உள்ளம் கொள்ளாது கொதித்தெழுந்து அன்று எடுத்தோன் உரம் நெறிய, மெல்ல விரல் வைத்து என் உள்ளம் கொண்டார் மேவும் இடம் போலும், துள்ளொளி வெள்ளத்தின் மேல் மிதந்த தோணிபுரம் தானே. வெல்பறவை கொடிமாலும் மற்றை விரைமலர்மேல் அயனும், பல்பறவை படியாய் உயர்ந்தும் பன்றி அது ஆய்ப் பணிந்தும், செல்வு அற நீண்டு எம் சிந்தை கொண்ட செல்வர் இடம் போலும், தொல்பறவை சுமந்து ஓங்கு செம்மை தோணிபுரம் தானே. குண்டிகை பீலி தட்டோடு நின்று கோச்சரம் கொள்ளியரும், மண்டை கை ஏந்தி மணம்கொள் கஞ்சி ஊனரும் வாய் மடிய, இண்டை புனைந்து எருதேறி வந்து என் எழில் கவர்ந்தார் இடமாம், தொண்டிசை பாடல் அறாத தொன்மை தோணிபுரம் தானே. தூமரு மாளிகை மாடம் நீடு தோணிபுரத்து இறையை, மாமறை நான்கினொடு அங்கம் ஆறும் வல்லவன் வாய்மையினால், நாமரு கேள்வி நலம் திகழும் ஞான சம்பந்தன் சொன்ன, பாமரு பாடல்கள் பத்தும் வல்லார் பார் முழுது ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம்.